முக்கிய செய்தி, திமுக மீது தவெக கடும் விமர்சனம் செய்துள்ளது. அவதூறு ஒன்றையே அடிப்படை அரசியல் கோட்பாடாக கொண்ட கட்சி திமுக என தவெக தரப்பில் கடும் விமர்சனம் செய்துள்ளது. இது குறித்த மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஹரீஷ் இணைப்பில் உள்ளார். ஹரீஷ், இன்னும் மேலும் என்னென்னலாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
சமீப காலமாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அதிவிரைவில் மக்களால் தூக்கி எறியப்படும் போகும் அதிகார மமத்தை கொண்ட கட்சி ஒன்று அவசர கதியில் தனக்கு பழக்கமான அவதூறு அரசியலும் ஆட்டத்தை தொடங்கியுள்ளது. எந்த கட்சி சொல்கிறோமோ என்று தெரிகிறதா? அவதூறு ஒன்றே அடிப்படை அரசியல் கொட்டப்பட்டு கொண்ட கட்சி வேறு எந்த கட்சியாக இருக்கும் என்று சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? இப்போதெல்லாம் அந்த கட்சியின் ஒரு இலக்கே நம்மை ஒருவரும் தமிழக வெற்றி கழகத்தை மற்றும் மூளையில் தேங்கி யோசிப்பது அது முழு நேரம் என்றே விட்டது. அவர்களுக்கு 1969ற்கு பிறகு அவதூறுதான் அரசியல் கொள்கை, லஞ்சம், லாவண்யம், ஊழல் தான் லட்சிய கோட்பாடு. இந்த நிலையில் மக்களுடன் மக்களாக இதயபூர்வமாக இரண்டரை காலம் பிறகு மாபெரும் மக்கள் சக்தியுடன் அரசியலுக்கு வருகிறது. நம் போன்ற ஒரு இயக்கத்தை கண்டாலே அவர்களுக்கு மூளை மலங்கி விடுகிறது. ஆம், அவர்கள் நாம் விமர்சனிப்பது எண்ணத்தினால் அர்த்தமற்ற குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசிக் கொள்கிறார்கள். உண்மையில் நாம் அவர்களின் மீதும் இன்னும் முழுமையான விமர்சனத்தை தொடங்கவில்லை. மாறா மிக லேசான விமர்சனத்தை வைத்து அதுவும் நாசுக்கும் நாம் அவர்கள் மீது வைக்கிற மிக லேசான விமர்சனங்கள் தான் மக்கள் மிக பலமான வரவேற்பையும் அளித்து தொடங்கியுள்ளனர். அதை கண்டுதான் அஞ்சி நடுங்கியுள்ளனர். தங்கள் என்ன போலவும் மற்றும் ஐந்திற்கும் கொண்டும் அதிரிய அது போலவும் லேசானதான் மீது மக்கள் ஏற்றுக்கொள்ளும் இந்த ஒரு விமர்சனத்தையும் வைக்க இயலவில்லை. அது மட்டும் இல்லாமல் தங்களை கொள்கை வாரியாக அடிக்கடி காட்டிக் கொள்கிறார்கள். எல்லாரையும் ஏமாற்றுவதற்கும் தமிழ்நாடு, தமிழ் மொழி, தமிழ் மானம் தங்களை உயிர் என்று மண் மொழி மனம் மானம்தான் என்று தங்களை தலை கொள்கையும் என்று ஒரு சமர்சன் சங்கையும் முழக்கிக் கொண்டு தொடங்கியுள்ளனர். அக்கட்சியின் தலைவர் போதை சென்று அது அறிவு திருவிழா என்ற பெயரிலும் பரங்களிலும் கிடைக்கும் பழைய ஓலைகளையும் தூசு தட்டி தோரணம் கட்டு பார்க்கும் அவர்களின் பழைய மற்றும் புதிய கொள்கை உறுதி பற்றியும் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கலாம். யாரை வேணுமெனும் பரிகாரம் செய்தாலும் அவர்களிடம் பதவிக்காக தான் அப்போது இன்று போயிருக்கும். அது மட்டும் இவ்வாறு கடுமையான விமர்சனத்தை தமிழக வெற்றி கட்சி தலைவர் விஜய் அவர்கள் அவரது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கார். கிருஷ்ணவேணி.
அவதூறு ஒன்றையே அடிப்படை அரசியல் கோட்பாடுகளாக வைத்திருக்கும் கட்சி திமுக என தவெக தலைவர் விஜய் கடுமையாக சாடியுள்ளார். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஹரீஷ்.